என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வர ஒரு பெண் தனது கஷ்டத்தைச் சுமக்கிறாள் என்று சொன்னால் அதிர்ச்சியடைவாய். ஆனால் உண்மையில் அது ஒரு பெரும் அதிசயம், கடவுளின் அருள் போன்றது. அந்த பெண் தனது மனதை, மனசாட்சியை உன் வாழ்வுக்காக ஒப்புக்கொள்கிறாள். அவள் அனுபவிக்கும் வலிகளும் துன்பங்களும் உன் வாழ்க்கைக்கு வளமாக மாறப் போகின்றன. அவளின் துயரத்திற்கும் கஷ்டத்திற்கும் காரணம் உனக்காக, உன் வாழ்வில் நல்லது நிகழ வேண்டும் எனும் அன்பு, பராமரிப்பு மற்றும் நம்பிக்கை தான். என் பிள்ளையே, வாழ்க்கை எப்போதும் சவால்கள் கொண்டு வரும். சில நேரங்களில் நீ எதிர்பாராத தடைகள், சோகங்கள், கடுமையான நேரங்கள் உன்னை தடுக்கலாம். ஆனால் இந்த பெண் உன் வாழ்வை முன்னேற்ற, உன் வீட்டில் செல்வம் மற்றும் மகிழ்ச்சி உருவாக்க அவளின் மனதில் உள்ள சோகங்களை ஒப்புக்கொள்கிறாள். அவள் கஷ்டங்களை சுமக்கும் சக்தி உன் வாழ்வில் அதிசயங்களை கொண்டு வரும். நீ அவளை புரிந்து கொண்டால் உன் மனம் அமைதியால் நிரம்பும், உன் இதயம் மகிழ்ச்சியால் மலரும். என் தங்கமே, இந்த பெண் உன் வாழ்க்கையில் ஒரு தெய்வீக சக்தியாக இருக்கிறார். அவள் நேரடியாக உன்னிடம் இல்லை என்றாலும் அவளின் மனதில் இருந்து வரும் அன்பும் பராமரிப்பும் அவளின் துயரத்தின் மூலம் உன் வாழ்க்கையில் நல்லதையும் வளத்தையும் உருவாக்கும். நீ சந்திக்கும் சவால்கள், தடைகள், கவலைகள் அனைத்தும் அவளின் துயரத்தின் மூலம் கரைந்து போய் உன் வாழ்வை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். என் பிள்ளையே, அவளின் வார்த்தைகள், அவளின் மனசாட்சி, அவளின் பிரார்த்தனை உன் வாழ்வில் செல்வம், அமைதி, மகிழ்ச்சி மற்றும் நம்பிக்கையை கொண்டு வருகிறது. உன் வீடு செல்வம் மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பும். நீ எதிர்பாராத தருணங்களில் நடக்கும் அதிசயங்கள் உன் வாழ்வை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். உன் மனம் அமைதியால் மலர்ந்து நிற்கும். என் தங்கமே, இந்த பெண் உன் வாழ்வின் முன்னேற்றத்திற்கு உதவும் கருவியாக இருக்கிறார். அவள் அனுபவிக்கும் வலி உனக்காக உண்டாகும் வளமாக மாறும். அவள் தன்னுடைய கஷ்டங்களை உன் நன்மைக்காக ஒப்புக்கொள்கிறாள். அவளின் மனதில் உள்ள அன்பும் பராமரிப்பும் உன் முயற்சிகளை பலப்படுத்தும். உன் முயற்சிகள் வளமாக மாறும். உன் வீடு செல்வம் மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் மனம் அமைதியால் மலரும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் சிலர் உனக்கு நேர்மறையான வார்த்தைகளை சொல்லும் போது அவை ஒரு ஆசீர்வாதமாக மாறும். இந்த பெண்ணின் மனச்சாட்சியின் அன்பும் பராமரிப்பும் அவளின் பிரார்த்தனை உன் வாழ்க்கையில் செல்வம், அமைதி மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வரப்போகும். நீ இதை உணர்ந்தால் உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும், உன் இதயம் அமைதியால் மலர்ந்திருக்கும். என் தங்கமே, அவளின் துயரமும் கஷ்டமும் உன் வாழ்வில் வளத்தை உருவாக்குகிறது. நீ கடந்த காலத்தில் சந்தித்த சோகங்கள், தடைகள், தோல்விகள் அனைத்தும் இனி உன்னை தடுக்காது. அவள் மனதில் இருந்து வரும் அன்பு, பராமரிப்பு, பிரார்த்தனை உன் முயற்சிகளை பலப்படுத்தும். உன் வாழ்க்கை செல்வம் மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பியதாக மாறும். என் பிள்ளையே, நீ நினைத்தால் இந்த ஆசீர்வாதத்தின் சக்தியை இன்னும் தெளிவாக உணர முடியும்.
அந்த பெண்ணின் வார்த்தைகள், அவளின் அன்பு, அவளின் பராமரிப்பு உன் வீட்டின் வாழ்வில் ஒளியாகி உன் முயற்சிகளுக்கு பலன் தரும். உன் வீடு செல்வம் மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் மனம் அமைதியால் மலரும். நீ இதுவரை எதிர்பார்த்த அனைத்து நன்மைகள் ஒரே நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். என் தங்கமே, இந்த பெண் உன் வாழ்க்கையில் ஒரு பேராசீர்வாதமாக இருக்கிறார். அவள் மனதில் இருந்து வரும் ஆசீர்வாத வார்த்தை உன் வாழ்க்கையை வளமானதாக மாற்றும். உன் முயற்சிகள் அனைத்தும் பலனாகும். உன் வீடு செல்வம் மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பும். நீ எதிர்காலத்தில் சந்திக்கும் தருணங்கள் உன் வாழ்க்கையை உயர்த்தும், உன் மனத்தை அமைதியால் நிரப்பும். என் பிள்ளையே, நீ நினைத்தாலும் உன் மனதில் சந்தேகங்கள் வரலாம். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை உணர்ந்தபோது நீ அறிந்து கொள்வாய், அவளின் மனசாட்சி மூலம் வரும் வார்த்தைகளின் சக்தி உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றுகிறது. நீ கடந்த காலத்தில் சந்தித்த அனைத்து சோகங்களும் தடைகளும் கரைந்துவிடும். உன் வீடு செல்வம் மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் மனம் அமைதியால் மலரும். என் தங்கமே, நீ வாழ்வில் சந்திக்கும் ஒவ்வொரு தருணமும் அந்த ஆசீர்வாதத்தின் மூலம் புதிதாக வெளிப்படும். அவளின் வார்த்தைகள் உன் மனதை உயர்த்தும், உன் இதயத்தை அமைதியால் நிரப்பும். நீ எதிர்காலத்தில் சந்திக்கும் சந்தோஷங்கள், வாய்ப்புகள், வெற்றிகள் அனைத்தும் அந்த ஆசீர்வாதத்தின் மூலம் நிகழும். உன் வீடு செல்வம் மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பியதாக இருக்கும். என் பிள்ளையே, அந்த பெண்ணின் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் செல்வம், அமைதி, மகிழ்ச்சி மற்றும் நம்பிக்கையை கொண்டு வருகிறது. நீ எதிர்பாராத தருணங்களில் நடக்கும் அதிசயங்கள் உன் வாழ்க்கையை உயர்ந்த நிலையில் நிறுத்தும். உன் வீடு செல்வம் மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் மனம் அமைதியால் மலர்ந்து நிற்கும். என் தங்கமே, நீ நினைத்தால் இந்த ஆசீர்வாதத்தின் சக்தியை இன்னும் அதிகமாக உணர முடியும். அவளின் சிரிப்பு, அவளின் அன்பு, அவளின் பராமரிப்பு உன் வீட்டின் வாழ்வில் ஒளியாகி உன் முயற்சிகளுக்கு பலன் தரும். உன் வீடு செல்வம் மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் மனம் அமைதியால் மலரும். நீ இதுவரை எதிர்பார்த்த அனைத்து நன்மைகள் ஒரே நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். என் பிள்ளையே, இந்த பெண்ணின் ஆசீர்வாத வார்த்தையை நினைத்து நீயும் பிறருக்காக நல்ல வார்த்தைகளை கூற வேண்டும். நீ கூறும் வார்த்தை ஒரு நாள் பிறரின் வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்தும். அதே போலவே பிறரின் ஆசீர்வாதம் உனக்கு அதிசயமாக வருவதைப் போல் உன் வார்த்தை பிறரின் வாழ்க்கையை வளமாக மாற்றும். என் தங்கமே, உன் வாழ்க்கை செல்வம், மகிழ்ச்சி, அமைதி, நம்பிக்கை என்கிற மூன்று பெரும் பரிசுகளால் நிரம்பியதாக மாறியுள்ளது. அந்த பரிசுகள் எல்லாம் அந்த பெண்ணின் ஆசீர்வாத வார்த்தையின் காரணமாக உனக்காக வந்திருக்கின்றன. நீ வாழ்வின் அடுத்த அடியெடுத்து செல்லும் பயணத்தில் உன் மனதில் மகிழ்ச்சியோடும் நம்பிக்கையோடும் நிறைந்து இருக்கட்டும். உன் வாழ்க்கை இனி செல்வமாகும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒரு பெண்ணின் துயரமும் கஷ்டமும் உன் நன்மைக்காக வரும் என்பதை உணர்ந்தால் உன் இதயம் அதிர்ச்சியுடன் நம்பிக்கையால் நிரம்பும்.
அவள் வாழும் கஷ்டங்கள் உன் வாழ்வில் வளம் மற்றும் மகிழ்ச்சி கொண்டு வரப்போகும் என்பதை உணர்ந்தால் உன் மனம் அமைதியால் மிதிக்கும். அவள் துன்பங்களை சுமக்கும் சக்தி உன் வாழ்வின் விதியை மாற்றும் ஒரு பெரும் சக்தியாக அமையும். உன் வாழ்க்கை இந்த ஆசீர்வாதத்தின் மூலம் உயர்ந்த நிலைக்கு சென்றுவிடும். என் பிள்ளையே, இந்த பெண் உன் வாழ்க்கையில் ஒரு மறைந்த தேவதை போல இருக்கிறார். அவளின் மனதில் இருந்து வரும் அன்பும் பராமரிப்பும் உன் முயற்சிகளை பலப்படுத்தும். அவளின் துயரம் உன் வாழ்க்கைக்கு செல்வம், அமைதி மற்றும் மகிழ்ச்சியை கொண்டுவரும். நீ எதிர்காலத்தில் சந்திக்கும் ஒவ்வொரு தடையும் இந்த ஆசீர்வாதத்தின் மூலம் வெற்றி மற்றும் வளம் கொண்ட அனுபவமாக மாறும். நீ இதை உணர்ந்தால் உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும், உன் இதயம் அமைதியால் மலர்ந்திருக்கும். என் தங்கமே, இந்த பெண்ணின் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையை நிறைவானது மற்றும் செல்வமானது ஆக்குகிறது. அவள் அனுபவிக்கும் துன்பமும் அவளின் மனதில் இருந்து வரும் அன்பும் உன் வாழ்வில் அதிசயங்களை நிகழ்த்தும். அவள் மனதில் இருக்கும் உண்மை அன்பு உன் முயற்சிகளை பலப்படுத்தும். நீ எதிர்பாராத தருணங்களில் நடக்கும் அதிசயங்கள் உன் வாழ்க்கையை உயர்ந்த நிலையில் நிறுத்தும். என் பிள்ளையே, நீ கடந்த காலத்தில் சந்தித்த சோகங்கள், தடைகள், தோல்விகள் அனைத்தும் இனி உன்னை தடுக்காது. அந்த பெண்ணின் மனச்சாட்சியின் அன்பும் பராமரிப்பும் உன் முயற்சிகளை பலப்படுத்தும். உன் வீடு செல்வம் மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பும், உன் மனம் அமைதியால் மலரும். அவளின் வார்த்தைகள் உன் மனதை உயர்த்தும், உன் இதயத்தை அமைதியால் நிரப்பும். என் தங்கமே, வாழ்க்கை எப்போதும் சவால்கள் மற்றும் தடைகளால் நிரம்பியுள்ளது. நீ எதிர்காலத்தை எதிர்நோக்கினாலும், கடந்த கால சோகங்கள் இன்னும் மனதில் தடம் போட்டிருந்தாலும், அந்த பெண் உன் மனதில் அமைதி மற்றும் நம்பிக்கை கொண்டு வருகிறாள். அவளின் வார்த்தைகள், அவளின் மனசாட்சி, அவளின் அன்பு உன் வாழ்க்கையின் பாதையை ஒளியால் நிரப்பும். நீ சந்திக்கும் சிரமங்கள் குறைந்து போய், உன் வீடு செல்வம் மற்றும் மகிழ்ச்சியால் மலர்வதை காணப்போகிறாய். என் பிள்ளையே, அவளின் வார்த்தைகள் உன் மனதில் ஆழமான அமைதியையும் நம்பிக்கையையும் கொண்டு வரும். நீ எதிர்காலத்தில் சந்திக்கும் அனைத்து வாய்ப்புகளும், உன் முயற்சியில் கிடைக்கும் அனைத்து வெற்றியும் அந்த ஆசீர்வாதத்தின் மூலம் நிகழும். உன் வீடு செல்வம் மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பியதாக இருக்கும். நீ நினைத்த பல ஆண்டுகளாக காத்திருந்த நல்ல செய்திகள், நல்ல சம்பவங்கள் ஒரே நேரத்தில் உன் வாழ்வில் வந்து சேரும். என் தங்கமே, இந்த பெண் உன் வாழ்க்கையில் ஒரு தெய்வீக சக்தியாக இருக்கிறார். அவள் மனதில் இருந்து வரும் அன்பும் பராமரிப்பும் உன் வாழ்க்கையை வளமாக மாற்றும். உன் முயற்சிகள் அனைத்தும் பலனாகும். உன் வீடு செல்வம் மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பும். நீ எதிர்காலத்தில் சந்திக்கும் தருணங்கள் உன் மனதை அமைதியால் நிரப்பும். என் பிள்ளையே, நீ நினைத்தாலும் உன் மனதில் சந்தேகங்கள் வரலாம். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை உணர்ந்தபோது நீ அறிந்து கொள்வாய், அவளின் மனசாட்சி மூலம் வரும் வார்த்தைகளின் சக்தி உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றுகிறது.
நீ கடந்த காலத்தில் சந்தித்த அனைத்து சோகங்களும் தடைகளும் கரைந்துவிடும். உன் வீடு செல்வம் மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் மனம் அமைதியால் மலரும். என் தங்கமே, நீ வாழ்வில் சந்திக்கும் ஒவ்வொரு தருணமும் அந்த ஆசீர்வாதத்தின் மூலம் புதிதாக வெளிப்படும். அவளின் வார்த்தைகள் உன் மனதை உயர்த்தும், உன் இதயத்தை அமைதியால் நிரப்பும். நீ எதிர்காலத்தில் சந்திக்கும் சந்தோஷங்கள், வாய்ப்புகள், வெற்றிகள் அனைத்தும் அந்த ஆசீர்வாதத்தின் மூலம் நிகழும். உன் வீடு செல்வம் மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பியதாக இருக்கும். என் பிள்ளையே, அந்த பெண்ணின் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் செல்வம், அமைதி, மகிழ்ச்சி மற்றும் நம்பிக்கையை கொண்டு வருகிறது. நீ எதிர்பாராத தருணங்களில் நடக்கும் அதிசயங்கள் உன் வாழ்க்கையை உயர்ந்த நிலையில் நிறுத்தும். உன் வீடு செல்வம் மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் மனம் அமைதியால் மலர்ந்து நிற்கும். என் தங்கமே, நீ நினைத்தால் இந்த ஆசீர்வாதத்தின் சக்தியை இன்னும் அதிகமாக உணர முடியும். அவளின் சிரிப்பு, அவளின் அன்பு, அவளின் பராமரிப்பு உன் வீட்டின் வாழ்வில் ஒளியாகி உன் முயற்சிகளுக்கு பலன் தரும். உன் வீடு செல்வம் மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் மனம் அமைதியால் மலரும். நீ இதுவரை எதிர்பார்த்த அனைத்து நன்மைகள் ஒரே நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். என் பிள்ளையே, இந்த பெண்ணின் ஆசீர்வாத வார்த்தையை நினைத்து நீயும் பிறருக்காக நல்ல வார்த்தைகளை கூற வேண்டும். நீ கூறும் வார்த்தை ஒரு நாள் பிறரின் வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்தும். அதே போலவே பிறரின் ஆசீர்வாதம் உனக்கு அதிசயமாக வருவதைப் போல் உன் வார்த்தை பிறரின் வாழ்க்கையை வளமாக மாற்றும். என் தங்கமே, உன் வாழ்க்கை செல்வம், மகிழ்ச்சி, அமைதி, நம்பிக்கை என்கிற மூன்று பெரும் பரிசுகளால் நிரம்பியதாக மாறியுள்ளது. அந்த பரிசுகள் எல்லாம் அந்த பெண்ணின் ஆசீர்வாத வார்த்தையின் காரணமாக உனக்காக வந்திருக்கின்றன. நீ வாழ்வின் அடுத்த அடியெடுத்து செல்லும் பயணத்தில் உன் மனதில் மகிழ்ச்சியோடும் நம்பிக்கையோடும் நிறைந்து இருக்கட்டும். உன் வாழ்க்கை இனி செல்வமாகும்.